الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم رسولا ونبيا وبمحي الدين عبد القادر الجيلاني شيخا ومرشدا. أما بعد. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் சத்திய வாழ்வை பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இன்னும் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் மேலான கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் துல்கஅதா மாதத்திலே அமர்த்தி வைத்திருக்கிறான். நாம் வரக்கூடிய மாதமான துல்ஹஜ் மாதத்தை எதிர்பார்த்தவர்களாக காத்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் முதல் அவனை வணங்குவதற்கு அமைக்கப்பட்ட காபத்துல்லாவை உலகத்திலே எந்த நாடுகளில் இருந்தாலும் அந்த நாட்டவர்கள் அனைவரும் காபத்துல்லாவில் வந்து தவாஃப் செய்ய வேண்டும், அங்கு அல்லாஹ்விற்கு குர்பானி கொடுக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நமக்கு அல்லாஹ் இபாதத்தாக ஆக்கி கொடுத்திருக்கிறான். வசதி படைத்தவர்கள் ஹஜ்ஜு உம்ராவிற்கு சென்று வர வேண்டும் என்பது அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு கூறப்பட்ட கட்டளை. சென்ற வாரம் நாம் ஹஜ்ஜுடைய விஷயங்களை குறித்து ஒரு சில விஷயங்களை பார்த்தோம். இந்த வாரம் ஹஜ்ஜுக்கு பின்னால் கஅபத்துல்லாவிலே நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு பின்னால், அது ஹஜ்ஜாக இருக்கட்டும் உம்ராவாக இருக்கட்டும், கஅபத்துல்லாவிலே செய்ய வேண்டிய அமல்களை முடித்ததற்கு பின்னால் நாம் மதீனா செல்ல வேண்டும். மதீனா நகரத்திலே நாம் மிகவும் ஒரு முக்கியமான அமலாக நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கியிருக்கக்கூடிய அந்த ரவுலா ஷரீஃபை பார்த்து தரிசித்து பெருமானாருக்கு நாம் சலாம் சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான அமல் இந்த மதீனாவிலே நடக்கும். அத்தனை ஹாஜிகளும் உம்ரா செய்யக்கூடிய அனைத்து நபர்களும் இந்த மதீனாவிற்கு வந்து ரவுலா ஷரீஃபிலே ஜியாரத்து செய்வதும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த விஷயம். இப்ப இந்த மதீனாவில உள்ள விஷயங்கள் பொதுவாக நமக்கு தெரியும். காபத்துல்லாவிலே என்னென்ன சிறப்புகள் இருக்கிறது, காபத்துல்லாவிலே என்னென்ன அமல்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் நாம் ஓரளவு புரிந்திருப்போம். காபத்துல்லாவினுடைய சிறப்பை நாம் விளங்கியிருப்போம். காபத்துல்லா என்பது ஒரு கண்ணியமான அல்லாஹ்வினுடைய இல்லம். உலகத்திலே எந்த இடத்திலெல்லாம் அல்லாஹுவை தொழுகுவதற்கும் அவனை அவனை குறித்து கற்றுத்தரப்படக்கூடியதற்கு ஒரு மஸ்ஜிதோ அல்லது மதரசாவோ அமைக்கப்படுகிறதோ அந்த இடம்தான் உலகத்திலே மற்ற அனைத்து இடங்களை விடவும் சிறப்பானது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். ஆனால் உலகத்திலே உள்ள அனைத்து பள்ளிகளை காட்டிலும் அனைத்து மஸ்ஜிதுகளை காட்டிலும் நமக்கே தெரியும் மிக மிக முதல் இடத்தை பிடித்த மஸ்ஜித் என்றால் அது காபத்துல்லாஹ் தான். காபத்துல்லாவை பார்த்தாலே நன்மை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஒரு மூன்று விஷயத்தை பார்த்தாலே நன்மை. முதலாவது, நம்மை பெற்றெடுத்த தாய். நம்முடைய தாயை ஒரு பரிவோடு பாசத்தோடு அவர்களை பார்ப்பது, அவர்களிடத்திலே அவர்களை உபசரிப்பது, அவர்களுக்கு வேலை செய்து கொடுப்பது, இதையெல்லாம் தாண்டி நம்முடைய தாயை ஒரு பரிவோடும் பாசத்தோடும் பார்த்தாலே நன்மை. அதே போல் இரண்டாவது திருக்குர்ஆன். திருக்குர்ஆனை நாம் ஒரே ஒரு எழுத்து ஓதினால் பத்து மடங்கு நன்மை கிடைக்கும். ஒரு ஆயத்தை ஓதினால் ஒவ்வொரு சூறாவிற்கும் தனிப்பட்ட சிறப்புகள் இருக்கிறது. ஆனால் குர்ஆனை ஓதவே தெரியாமல் இருந்தாலும் கூட குர்ஆனை பார்த்தால் அதற்கே அல்லாஹ் நன்மைகளை தருகிறான். மூன்றாவது தான் காபத்துல்லா. காபத்துல்லாவை நாம் தவாஃப் செய்வதை விட தவாஃப் செய்தால் பன்மடங்கு நன்மை கிடைக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் காபத்துல்லாவை பார்த்தால் அதுவே நன்மை. எனவே இந்த மூன்று விஷயங்களை நாம் பார்த்தாலே நன்மை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இந்த காபத்துல்லாவிற்கு பல்வேறு சிறப்புகள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் தான் பிறந்தார்கள், மக்காவிலே தான் வளர்ந்தார்கள்.
ஹிஜ்ரத்துடைய நேரம் வருகிற பொழுது அந்த மக்கத்து காபீர்கள் எல்லாம் சஹாபாக்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொடுமைப்படுத்திய நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு ஹிஜ்ரத் செய்கிறார்கள். ஹிஜ்ரத் செய்ய ஆரம்பிக்கிற நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாவை பார்த்து பேசுகிறார்கள். காபத்துல்லாவே, உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும், உன்னை பிரிய எனக்கு மனமே இல்லை, உன்னை பார்க்காமல் நான் எப்படி இருக்க போறேனோ, இந்த மக்கள் மட்டும், இந்த மக்காவிலே வாழக்கூடிய மக்கள் மட்டும் எங்களை துரத்தவில்லை என்றால் ஒருபோதும் உன்னை விட்டு நான் சென்றிருக்க மாட்டேன் என்பதாக நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாவை பார்த்து பேசுகிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபி, இறுதி தூதர். அவர்கள் மட்டும் ஹஜ் உம்ரா செய்யவில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழக்கூடிய நேரத்திலே, ஆரம்ப காலத்திலே அவர்களையும் அவர்களினுடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவிர வேறு யாரும் இல்லை. அவர்களே காபத்துல்லாவிலே ஹஜ் செய்தார்கள். ஒரு மண்மேடாக இருந்தது. நாம் இப்போது பார்க்கக்கூடிய காபத்துல்லாவுடைய அந்த அமைப்பிலே இல்லை. ஒரு மண்மேடாக அந்த நூறானியத் மிகவும் ஒளிமிக்கதாக காபத்துல்லா இருந்தது. அப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது மலக்குமார்கள் கேட்கிறார்கள், ஆதமே என்ன செய்கிறீர்கள்? இதுதான் அல்லாஹ்வினுடைய வீடு, அல்லாஹ்வினுடைய மஸ்ஜித், நான் இங்கு ஹஜ் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னதற்கு மலக்குமார்கள் சொன்னார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதர். அவர்களை பார்த்து மலக்குமார்கள் சொல்லுகிறார்கள், ஆதமே நீதான் முதல்ல ஹஜ் செய்யறன்னு நினைத்து கொள்ளாதீர்கள், உங்களுக்கு முன்பாக இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பாகவே நாங்கள் ஹஜ் செய்து விட்டோம் என்பதாக மலக்குமார்கள் சொல்லுகிறார்கள். எனவே இந்த கஅபத்துல்லாவிலே ஹஜ் செய்வதும் உம்ரா செய்வதும் உலகமெல்லாம் படைக்கப்படுவதற்கு முன்பாகவே அல்லாஹ் இதை வைத்துக் கொண்டிருந்தான். உலகத்தில் தான் காபத்துல்லா இருக்கிறது, ஆனால் உலகம் படைக்கப்படுவதற்கு முன்னால் அல்லாஹ் காபத்துல்லாவிற்கு மேலாக மஸ்ஜிது மஅமூர் என்ற காபத்துல்லாவை வைத்திருந்தான். இன்றும் அந்த காபத்துல்லா இருக்கிறது. நாம் பார்க்கக்கூடிய மக்காவிலே காபத்துல்லா, அதற்கு நேர் திசையாக ஏழு வானத்தை தாண்டி பார்த்தால் மஸ்ஜிது மஅமூர் என்று ஒரு பள்ளி இருக்கும். காபத்துல்லாவிற்கு நேராக இருக்கும். அந்த பள்ளி தான் மலக்குமார்களுக்கு காபத்துல்லா. ஒவ்வொரு நாளும் காலை சுபஹ் தொழுகையிலே எழுபதாயிரம் மலக்குமார்கள் அந்த பள்ளிக்குள்ளே செல்லுவார்கள். கியாமத்து நாள் வரையிலும் வெளியே வரமாட்டார்கள். ஒவ்வொரு நாளும் எழுபதாயிரம் என்றால் எத்தனை நாள்கள் கழிந்து விட்டது, கியாமத்து வரையிலும் எத்தனை நாட்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் எழுபதனாயிரம் மலக்குமார்கள் உள்ளே செல்லுகிறார்கள், ஆனால் வெளியே வருவது கிடையாது. அதுதான் மஸ்ஜிது மஅமூர் என்ற காபத்துல்லா. நாம் இப்போது பார்க்கக்கூடிய காபத்துல்லா இது மனிதர்களுக்காக அமைக்கப்பட்ட காபத்துல்லா. சரி, நமக்கு இந்த காபத்துல்லாவினுடைய சிறப்புகளை எல்லாம் நாம் புரிந்திருப்போம், அறிந்திருப்போம். காபத்துல்லாவை பார்த்தாலே நன்மை. காபத்துல்லாவிலே பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹஜருல் அஸ்வத் என்ற சுவனத்துக்கள், அந்த கல்லை தொட்டால் அல்லாஹுவை தொட்டதற்கு சமம். ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டால் அல்லாஹுவுக்கு முத்தம் கொடுத்ததற்கு சமம் என்பதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஆனால் காபத்துல்லா தான் மிக மிக சிறந்தது என்பதாய் நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. உலகத்திலேயே நாடுகளிலேயே சிறந்த நாடு மக்கா தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. மக்கா சிறந்ததா மதீனா சிறந்ததா என்றால் நாமே சொல்லுவோம் மக்கா தான் சிறந்தது. ஆனால் ஆயிரம் ஆயிரம் காபத்துல்லா சேர்ந்தாலும், கோடான கோடி மக்கள் அந்த காபத்துல்லாவை பார்ப்பதற்கு ஆசைப்பட்டாலும், இவ்வளவு சிறப்புகள் இந்த காபத்துல்லாவிற்கு இருந்தாலும், இந்த காபத்துல்லாவினுடைய சிறப்பை விட பன்மடங்கு மதீனாவிலே ரவுலா ஷரீஃபிலே அடங்கி கொண்டிருக்கக்கூடிய அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்கி கொண்டிருக்கக்கூடிய கபர், அதுதான் ரவுலா ஷரீஃப். அந்த இடம்தான் ஆயிரம் ஆயிரம் காபத்துல்லாவை விட சிறந்தது. இதை புதிதாக யாரும் சொல்லவில்லை, நம்முடைய இமாம்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாம் சொல்லித் தருகிறார்கள். ஃபஹிய அஃதலு மின் ஜமீஇ புகாயில் அர்தி வஸ்ஸமாய் ஹத்தல் கஅபா. இந்த ரவுலா ஷரீஃப் இருக்கிறது அல்லவா, இந்த ரவுலா ஷரீஃப் பெருமானார் அடங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த இடம், அந்த இடம் உலகத்தில் மட்டுமல்ல, உலகத்திலே அனைத்து இடத்தை விடவும் அனைத்து பள்ளிகளை விடவும், ஏன் காபத்துல்லாவை விடவும் என்று பதிவு செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, வானத்திலே இருக்கக்கூடிய அனைத்து இடங்களை விடவும். இப்போது நாம் சொன்னோம் அல்லவா, மஸ்ஜிது மஹ்மூர் என்ற ஒரு பள்ளி இருக்கிறது வானத்திலே, அந்த இடங்களை எல்லாம் விட உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து இடத்தை விடவும் வானத்திலே இருக்கக்கூடிய அனைத்து இடத்தை விடவும் சிறப்பு வாய்ந்ததுதான் மதீனாவிலே இருக்கக்கூடிய ரவுலா ஷரீஃப். அதோடு நிறுத்தி கொள்ளவில்லை, வல் அர்ஷி வல் குர்சி வல் லௌஹி வல் கலமி வல் பைத்தில் மஅமூர். அல்லாஹ் அக்பர். அரிசி குறித்து நாம் கேள்விப்பட்டிருப்போம். அல்லாஹ்வினுடைய சிம்மாசனம் அரிசி, ஏழு வானங்களை தாண்டி இருக்கிறது அரிசி. அந்த அரிசை விடவும் சிறப்பு வாய்ந்ததுதான் மதீனாவிலே இருக்கக்கூடிய ரவுதா ஷரீஃப்.
லவ்ஹுல் மஹ்ஃபூல், நாம் ஒவ்வொரு மனிதனும் எப்போது பிறப்பான், அவன் என்ன வேலை செய்வான், அவனுக்கு தாய் தந்தை இருப்பார்களா, அவனுடைய ஹயாத்து வரையிலும் இருப்பார்களா, அவனுக்கு திருமணம் ஆகுமா ஆகாதா, திருமணமானால் அவனுக்கு குழந்தை பிறக்குமா பிறக்காதா, அவன் எப்போது இறப்பான், எந்த இடத்தில் இருப்பான், எந்த நேரத்தில் இறப்பான் என்பது வரையிலும் அனைத்து விதிகளையும் எழுதப்பட்ட புத்தகம் தான் லவ்ஹுல் மஹ்ஃபூல் விதி புத்தகம். அந்த விதி புத்தகத்தை விடவும் சிறப்பு வாய்ந்ததுதான் ரவுதா ஷரீஃப். ஆக மொத்தத்தில் ஆக மொத்தத்தில் அல்லாஹ்விற்கு அடுத்த அந்தஸ்தை பெற்றதுதான் ரவுதா ஷரீஃப். காரணம், அங்கு இருக்கக்கூடியது சாதாரண மனிதர் கிடையாது. நம் உயிருக்கும் உயிரான உயிரினும் மேலான அல்லாஹ்விற்கு அடுத்த அந்தஸ்தை பெற்ற மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்ளக்கூடிய இடம். எனவே இந்த ரவுலா ஷரீஃப் தான் மக்காவை விட கோடான கோடி மக்கா இருந்தாலும் அதை விட சிறப்பு வாய்ந்ததாக இந்த ரவுலா ஷரீஃபை நம்முடைய பெருமக்கள் கூறி தருகிறார்கள். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், யாரெல்லாம் காபத்துல்லாவிற்கு ஹஜ் செய்ய வருகிறீர்களோ, யாரெல்லாம் காபத்துல்லாவிலே உம்ரா செய்ய வருகிறீர்களோ, மறக்காமல் என்னை வந்து ஜியாரத்து செய்து விட்டு செல்லுங்கள், என்னை சந்தித்து விட்டு செல்லுங்கள். மதீனாவிலே வந்து என்னுடைய ரவுலா ஷரீஃபுக்கு வந்து என்னை பார்க்காமல் போய்விடாதீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். சொல்ல சொல்கிறார்கள், மன் ஜாஅனி ஸாயிரன் லா தஅமிலுஹு ஹாஜத்தன் இல்லா ஜியாரதி கான ஹக்கன் அலைய அன் அகூன லஹு ஷஃபீஅன் யௌமல் கியாமா. காபத்துல்லாவிலே ஹஜ் செய்ததற்கு பின்னால் யார் மதீனாவிற்கு சென்று ரவுலா ஷரீஃபிலே நின்று பெருமானாரை ஜியாரத்து செய்கிறார்களோ அவர்களுக்கு கியாமத் நாளிலே நான் ஷஃபாஅத் செய்வேன், பரிந்துரை செய்வேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே சொல்வார்கள், மன்சார கப்ரி, என்னுடைய கபரை, என்னுடைய ரவுலா ஷரீஃபை, நான் அடங்கி கொண்டிருக்கக்கூடிய இடத்தை யாரு சந்திக்க வருகிறார்களோ, ஜியாரத்து செய்ய வருகிறார்களோ, வஜபத் லஹு ஷஃபாஅதி, என்னுடைய ஷஃபாஅத் அவருக்கு வாஜிபாகி விட்டது என்கிறார். அது மட்டும் சொல்லி நிறுத்தவில்லை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எக்கச்சக்கமான நற்காரியங்களையும் இந்த மதீனாவினுடைய விஷயங்களிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார். அது ஒரு சாதாரணமான இடம் கிடையாது. ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகிவிட்டார்கள், மதீனாவிலே அடக்கம் செய்யப்பட்டு விட்டது. சஹாபாக்களுடைய காலம், சஹாபாக்களுடைய காலத்தில் ஒரு நிகழ்வு நடக்கிறது. கடுமையான வெயில், நாம் இப்போது அனுபவிக்கக்கூடிய வெயில் அல்ல, உச்சகட்ட வெயில், வெளியே வரவே முடியாது சஹாபாக்களால். சஹாபாக்கள் நம்மை விட பன்மடங்கு வீரம் மிக்கவர்கள், பலம் மிக்கவர்கள். அல்ல அந்த பலத்தை அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அவர்களாலேயே அந்த வெயிலில் வெளியே வர முடியவில்லை. ஒரே ஒரு சஹாபி மட்டும் மதீனாவிற்கு உள்ளே சென்று விடுகிறார்கள், பள்ளிக்குள் சென்று விடுகிறார்கள். ஆனால் ஒவ்வொரு வக்துக்கும் சஹாபாக்களில் யாரும் பள்ளிக்கு தொழுகவே வருவது கிடையாது, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு கடுமையான உஷ்ணம், வெயிலுடைய தாக்கம், பள்ளிக்கு தொழுக கூட யாரும் வர முடியவில்லை. ஆனால் ஒரே ஒரு சஹாபி மட்டும் மதீனாவிற்குள் சென்று விடுகிறார்கள். பள்ளியிலே பாங்கு சொல்ல வேண்டும், லுஹருடைய நேரம் வருகிறது, பாங்கு சொல்ல வேண்டும். சொல்லலாம் என்று நினைக்கிற நேரத்திலே இந்த சஹாபி சொல்லலாம் என்று நினைக்கக்கூடிய நேரத்திலே ரவுலா ஷரீஃபிலே அடங்கி கொண்டிருக்கக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரிலே இருந்து அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று பாங்கு சத்தம் கேட்கிறது. ஒவ்வொரு தொழுகையினுடைய ஒவ்வொரு வக்து தொழுகையிலேயும் பெருமானாருடைய கபரிலே இருந்து பாங்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இகாமத்துடைய நேரத்திலே இகாமத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதை இந்த சஹாபி ஹதீஸிலே நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரிலே இருக்கிறார்கள், அவர்கள் இறந்து விட்டார்கள், மௌத்தா போய்விட்டார்கள் என்று நாம் தவறாக விளங்கிக் கொள்ளக்கூடாது. காரணம், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், அல்லாஹ் தான் சொல்லுகிறான், என்னுடைய வழியிலே ஷஹீதாகிவிட்டவர்களை நீங்கள் மௌத்துகள், அவர்கள் கபர்களிலே இருக்கிறார்கள், மௌத்தா போய்விட்டார்கள் என்று சொல்லாதீர்கள். வலாக்கின் அஹ்யாஉன், அவர்கள் உயிருள்ளவர்கள், அவர்களுக்கு உயிர் இருக்கிறது, ஹயாத்தோடு அவர்கள் கபரிலே இருக்கிறார்கள், அவர்களுக்கு நான் ரிஸ்க் வழங்கி கொண்டிருக்கிறேன் என்பதாக சாதாரண ஷஹீதுகளுக்கே அல்லாஹ் இந்த ஆயத்தை சொல்லுகிறார். ஷஹீதுகளை விட பன்மடங்கு சிறப்பு வாய்ந்தவர்கள் தான் நம் உயிரினும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுக்கு முன்னால் அவர்கள் கபரிலே இன்றும் உயிரோடு ஹயாத்தாக இருக்கிறார்கள் என்பதுதான் நம்முடைய நம்பிக்கை. அதனால் தான் இந்த ஹதீசுகள் போன்ற நிறைய சஹாபாக்கள் ஹதீசுகள் எல்லாம் அறி-, அறிவிக்கிறார்கள். பெருமானார் கபருக்குள்ளே இருந்து பாங்க சொல்லுகிறார்கள், எங்களுக்கு பதில் தருகிறார்கள் என்ற நிறைய ஹதீசுகள் நாம் பார்க்க முடிகிறது. அதே போல் ஒரு மிகப்பெரிய இறைநேசர் அஹமதுல் கபீர் ரிஃபாயி என்ற ஒரு மிகப்பெரிய இறைநேசர். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க செய்வதை தான் நாம் இன்றைக்கு செய்ய வேண்டிய விஷயம். நாம் கட்டாயம் செய்யுவோம், ஆனால் நாம் மிகவும் கூடுதலாக இனிமேல் செய்ய வேண்டும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஆண்டும் அவர்களுடைய ஊரிலே இருந்து ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் ஹாஜிகளை பார்த்து இந்த அஹமதுல் கபீர் ரிஃபாயி மறக்காமல் சொல்லிவிடுவார்களாம், ஹஜ்ஜுக்கு போறீங்க, நீங்க காபத்துல்லாவை பார்த்து என்ன சொல்றீங்க, அது பெரிய விஷயம் கிடையாது. ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய நீங்கள் மதீனாவிலே அடங்கி கொண்டிருக்கக்கூடிய ரவுலா ஷரீஃபிலே இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத்து செய்யும் நேரத்தில் நான் அவர்களுக்கு சலாம் சொன்னேன் என்பதை மறக்காமல் சொல்லிவிடுங்கள் என்பார்களாம். ஒவ்வொரு ஆண்டும் மறக்காமல் ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜிகளிடத்திலே, ஒவ்வொரு ஹாஜிகளிடத்திலேயும் இந்த அஹ்மது கபீர் ரிஃபாயி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மறக்காமல் சொல்லிவிடுவார்கள், என்னுடைய சலாத்தை ரசூலுக்கு தெரிவித்து விடுங்கள். நாமும் இதை ஒவ்வொரு ஒவ்வொரு ஹாஜிகள் புறப்படக்கூடிய நேரத்திலேயும் உம்ரா செய்யக்கூடிய இந்த உம்ரா செய்யக்கூடியவர்கள் செல்லும் நேரத்திலேயும் நாமும் சொல்லியாக வேண்டும், சொல்லி அனுப்ப வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்னுடைய சலாத்தை நீங்கள் தெரிவித்து விடுங்கள், அந்த இடத்திலே எனக்காகவும் நீங்கள் துஆ செய்யுங்கள் என்பதாகவெல்லாம் நாம் சொல்லி அனுப்ப வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? இவர்களுக்கு நடந்த அற்புதம் மிகப்பெரிய அற்புதம். அவர்களின் வாழ்நாளிலே மறக்க முடியாத தருணம் அதுதான். அவர்கள் வாழிலே வாழ்நாளிலே நடந்த சந்தோஷங்களிலே மிக உயர்ந்த சந்தோஷம் அதுதான். ஒவ்வொரு ஆண்டும் சலாம் சொல்லி அனுப்பிய இவர்களுக்கு அல்லாஹ் ஒரு நாள் ஹஜ் செய்யும் பாக்கியத்தை தந்து விட்டார். அல்லாஹ் அக்பர். ஹஜ் செய்கிறார்கள். ஹஜ் எல்லாம் செய்து முடித்ததற்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்ய மதீனாவிற்கு வருகிறார்கள். அவர்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமிக்க ரவுலா ஷரீஃபுக்கு முன்னால் அருகிலே நின்று கொண்டு லட்சக்கணக்கான மக்கள் அங்கு இருக்கிறார்கள். லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். ரவுலா ஷரீஃபுக்கு முன்னால் இவர்கள் நின்று என்ன சொன்னார்கள் தெரியுமா? அல்லாஹ் அக்பர். அந்த வார்த்தைகளை முத்துக்களால், பவழங்களால், மாணிக்கங்களால் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். ஃபீ ஹாலத்தில் புஅதி ரூஹி குன்து உர்சிலுஹா வஹிய அன்னி துகப்பிலுல் அர்ல வஹிய அன்னி நாயிபதி. யா ரசூலல்லாஹ், ரசூலுல்லாஹ்வை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கும் இன்ஷா அல்லாஹ் ரவுலாவிலே ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். கிடைத்தால் நாமும் ரசூலோடு நேரடியாக பேச வேண்டும். ரவுலாவுக்கு முன்னால் அவர்கள் நின்று கேட்கிறார்கள், ஃபீ ஹாலத்தில் புஅதி குன்து உர்சிலுஹா, நபியே நாயகமே, நான் என்னுடைய ஊரிலே இருக்கும் நேரத்தில், தூரமாக இருக்கும் நேரத்தில் எல்லாம் ஹாஜிகளிடத்திலே என்னுடைய சலாமை சொல்லி நான் அனுப்பினேன். என்னுடைய ரூஹ் வந்தது, இந்த மதீனாவிற்கு வந்தது. என்ன செய்தது? துகப்பிலுல் அர்த அன்னி வஹிய நாயிபதி. மதீனாவுக்குள் நுழையும் பொழுது இந்த மண்ணை, மதீனத்து மண்ணை முத்தம் கொடுத்ததற்கு பின்னால் உங்களிடத்திலே என்னுடைய சலாம் வந்தது. ஆனால் துகப்பிலுல் வஹிய வஹாதிஹி தௌலத்தில் அஷ்பாஇ கத் ஹதர்து ஃபம்துத் யமீனக கை துஹத்தி பிஹா ஷஃபதி. நபியே நாயகமே, இப்போது பல வருடம் கழித்து நான் நேரடியாக வந்திருக்கிறேன். என் உடலோடும் உயிரோடும் ரூஹோடும் நான் உங்களுடைய தர்பாருக்கு முன்னால், உங்களுடைய ரவுலாவுக்கு முன்னால் நான் நேரடியாக நிற்கிறேன். உங்களுடைய வலது கையை நீட்டுங்கள், உங்கள் வலது கையிலே நான் முத்தம் கொடுக்க வேண்டும், என் உதடால் பதித்து நான் முத்தம் கொடுக்க வேண்டும் என்று நிற்கிறார்கள், புலம்புகிறார்கள், கதறுகிறார்கள். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அவர்களுக்கு தந்த மிகப்பெரிய அற்புதம். அங்கு இருந்த லட்சக்கணக்கான நபர்களும் ஒவ்வொருவரும் தனித்தனியாக பதிவு செய்கிறார்கள். அதை நான் பார்த்தேன், அதை நான் பார்த்தேன், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் அதை பார்த்தேன் என்று அங்கிருந்த அனைவரும் பதிவு செய்கிறார்கள். என்ன நடந்தது தெரியுமா? இப்போது உங்களுடைய வலது கையை நீட்டுங்கள் நாயகமே, உங்கள் கையிலே நான் முத்தம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர். ரவுலா ஷரீஃபுக்குள்ளாக இருந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது கையை நீட்டி விட்டார்கள். ரவுலாவுக்கு வெளியே பெருமானாருடைய கை வந்து விட்டது, முபாரக்கான கை. என்ன மிகப்பெரிய பாக்கியம்! கையை பார்த்ததுமே அல்லாஹ் அக்பர், அஹ்மதுல் கபீர் ரிஃபாயி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முத்தம் கொடுக்கிறார்கள். முத்தம் கொடுத்த பாக்கியத்தை பெற்று விட்டார்கள். அங்கிருந்த லட்சக்கணக்கான மக்களும் பெருமானாரினுடைய கையை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை பெற்று விட்டார்கள். எனவே நாம் ஹஜ்ஜி செய்தாலும் உம்ரா செய்தாலும் அந்த ஹஜ்ஜிலே பார்க்கக்கூடிய காபத்துல்லாவை விட உம்ராவிலே பார்க்கக்கூடிய காபத்துல்லாவை விட சொல்லுவார்கள் அல்லவா, காண கண்கோடி வேண்டும் காபத்துல்லாவை, காபத்துல்லாவை காண கண் கோடிகள் கோடி கண்கள் வேண்டும். ஆனால் அதை விட பன்மடங்கு சிறப்பு வாய்ந்த ரவுலா ஷரீஃபை பார்ப்பதற்கு அல்லாஹ் அக்பர், நாம் கொடுத்து வைத்திருக்கக்கூடிய விஷயம் அது. நம் வாழ்நாளிலே அதுதான் சொல்லுவார்கள், நம் உயிர் பிரிவதற்கு முன்னால் பெருமானாரை ரவுலா ஷரீஃபிலே அவர்களை ஜியாரத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு உணர்ச்சி வசமாக நாம் அதை அடைய வேண்டும். கௌசுல் ஆலம் முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்றிருக்கிறார்கள். வலிமார்களினுடைய தலைவராக, சுல்தானாக அவர்கள் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். காரணம், அவர்கள் செய்த அமல்களை நாம் கேள்விப்பட்டிருப்போம், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. வாழ்நாள் முழுக்க அமல்களையே தான் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஹஜ்ஜு செய்யும் நேரத்திலே ஹஜ்ஜை எல்லாம் முடித்து விட்டார்கள். ஹஜ்ஜு செய்து முடித்ததற்கு பின்னால் ஹஜ்ஜிலே இந்த சஹி செய்வது, ஜம்ஜம் தண்ணீர், எல்லா அமல்களையும் முடித்ததற்கு பின்னால் அவர்களுடைய தோழர்களோடு வந்தார்கள். ஒரு கூட்டமாக வந்தார்கள். ஹஜ்ஜுடைய எல்லா காரியங்களும் முடிந்து விட்டது. இப்போது எல்லா ஹாஜிகளும் மதீனாவிற்கு செல்ல வேண்டும். அந்த நேரத்திலே இருக்கிறார். உடன் வந்த அனைத்து நண்பர்களும் தோழர்களும் அழைக்கிறார்கள் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜிலானி அவர்களை, வாருங்கள் மதீனாவுடைய ஜியாரத்துக்கு செல்லலாம், இந்த இடத்தை விட அந்த இடம்தான் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே என்ன சொன்னார்கள் தெரியுமா? கௌசுல் ஆலம், நான் சத்தியமிட்டு சொல்லுகிறேன், நான் இந்த காபத்துல்லாவை தான் ஹஜ் செய்ய வந்தேன், காபத்துல்லாவை தான் நான் ஹஜ் செய்ய வந்தேன். ஹஜ் செய்ய வந்த நான் வர வழியிலே மதீனாவிலே அடங்கி கொண்டிருக்கக்கூடிய என் பாட்டனாரை கண்டு செல்வதா? ஒருபோதும் நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் ஹஜ் செய்ய வந்தவன் ஹஜ்ஜை முடித்து விட்டேன், அவ்வளவுதான். நான் பகுதாதிற்கு மீண்டும் சென்று விடுவேன். பகுதாதிற்கு மீண்டும் சென்று விட்டார்கள். பகுதாதிற்கு சென் அதுதான் அவர்களுடைய ஊர். பகுதாதிற்கு சென்று விட்ட அவர்கள் உடனடியாக நடை பயணமாக மதீனாவிற்கு வருகிறார்கள். நடந்தே வருகிறார்கள். பகுதாதிலிருந்து மதீனாவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத்து செய்ய வேண்டும் என்ற உன்னதமான நிய்யத்திலே பகுதாதிலே இருந்து நடந்தே வருகிறார்கள் மதீனாவிற்கு. அப்போதுதான் மதீனாவிற்கு வந்து ரவுலா ஷரீஃபிலே ஜியாரத்து செய்தார்கள். எனவே இந்த விஷயங்கள் எல்லாம் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காதலை, அவர்களுடைய பாசத்தை பொதுவாக சொல்லுவார்கள். காதல், நேசம் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கிறது.
நாம் உலகத்தில் யாரை வேண்டுமானாலும் நேசிக்கலாம். நம்முடைய தாய் தந்தையை, நம்முடைய குழந்தைகளை யாரை வேண்டுமானாலும் நேசிக்கலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க கூடாது என்று சொல்லுகிறார். ஏன் நேசிக்க கூடாது? அவர்களை நேசிக்க கூடாது, காதலிக்க வேண்டும். காதல் என்றால் என்ன? நேசம் என்றால் என்ன? அரபியிலே சொல்லுவார்கள், மஹப்பத் என்றால் நேசம், இஷ்க் என்றால் காதல். பெருமானாரின் மீது நாம் மஹப்பத் என்ற நேசத்தை வைக்கக்கூடாது, இஷ்க் என்ற காதல் அவர்கள் மீது கொள்ள வேண்டும். காதல் நேசத்தின் உச்சகட்டம் தான் காதல். காதலிலே நாம் பித்து பிடிக்க வேண்டும். அந்த காதல் நம்முடத்திலே வந்துவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த சுவனத்திலே, நயீம் என்ற சுவனத்திலே நாம் அவர்களோடு இருப்போம். ஒரு சூஃபி இடத்திலே நயீம் என்ற ஒரு சுவனம் இருக்கிறது, அந்த சுவனத்தை எனக்கு வர்ணித்து காட்டுங்கள் என்று ஒருவர் கேட்டார். நயீம் என்ற சுவனம் இருக்கிறது, அந்த சுவனம் தான் சொர்க்கத்திலே அனைத்து சொர்க்கங்களை சொர்க்கங்களை விடவும் அதுதான் மிகவும் சிறப்பு வாய்ந்த சொர்க்கம். அதனுடைய சிறப்புகள் என்ன என்று கேட்டு நிற்கிறார். அப்போ ஒரு சூஃபி சொன்னார்கள், அந்த சொர்க்கத்தில பாலாறு ஓடும், தேனாறு ஓடும், மதுவாறு ஓடும், ஊர்தீங்கள் பெண்கள் இருப்பார்கள், அதுவெல்லாம் சொல்லவில்லை. அந்த சொர்க்கத்தினுடைய அந்த சொர்க்கத்தை எனக்கு வர்ணித்து காட்டுங்கள் என்று கேட்டவரிடத்திலே ஒரே வார்த்தை தான் சொன்னார்கள், ஃபீஹா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நயீம் என்ற சொர்க்கம் எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த சொர்க்கத்தில் தான் நம் உயிரினும் மேலான ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்று துவா செய்வதோடு நிறுத்திக் கொள்ளாமல் இந்த உலகத்திலே அவர்கள் அடங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மதீனாவுடைய ரவுலா ஷரீஃபிலே நாம் வாழ்நாள் முடியும் முன்பாக அவர்களை கண்டு தரிசிக்க வேண்டும். அவர்களுடைய ரவுலாவுக்கு முன்னால் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ் என்று சொல்லும் நிலையிலேயே நம்முடைய உயிர் பிரிய வேண்டும், நாம் வஃபாத்தாக வேண்டும் என்று நாம் துவா செய்ய வேண்டும். ஒரு ஆப்கான் ஒரு ஆப்கான் ஹஜ் செய்ய செல்லுகிறார். அந்த பாபு சலாம் மதீனாவினுடைய அந்த ரவுலா ஷரீஃபினுடைய ஆரம்ப பாதை பாபு சலாமிலே இருந்து கவி பாடியவராக செல்லுகிறார். கையை உயர்த்தி கொண்டு அங்கிருந்த இராணுவர்கள் எல்லாம் அவரை அடக்குகிறார்கள். சத்தம் போடக்கூடாது, ரசூலுல்லாஹ் இருக்கக்கூடிய இடம், சத்தம் போடாதீர்கள் என்கிறார்கள். அனைவரையும் தள்ளிவிட்டு அந்த ஆப்கான் ரவுலா ஷரீஃபுக்கு முன்னால் சென்று நிற்க நிற்கிறார். அந்த உணர்ச்சி வசத்திலே அழுது கொண்டே கண்கள் எல்லாம் கலங்குகிறது, உள்ளங்களை உள்ளங்கள் நெகிழ்கிறது. ரவுலா ஷரீஃபுக்கு முன்னால் நின்று கேட்கிறார்கள், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ் என்று சொல்லுகிறார்கள். உயிர் பிரிகிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். காரணம், ரவுலா ஷரீஃபிலே இந்த நிலையிலே நாம் வஃபாத்தாகிவிட்டால் அல்லாஹ் அக்பர், அதை விட சிறப்பு வேறு எதுவுமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மனிஸ்ததா ஐ யமூ பில் மதீனா, என்னுடைய மதீனாவிலே யார் வஃபாத்தாக சக்தி பெறுகிறீர்களோ அங்கு வஃபாத்தாகுங்கள். காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய ரவுலாவிலே வஃபாத்தானால் அவருக்கு என்னுடைய ஷஃபாஅத் வாஜிப் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள்.